ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமகையா. இப்போ ஒரு விளம்பரம் ஒண்ணு போயிட்டு இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி
அதாவது நம்மளுடைய கரை பிடியாத கைக்கு சொந்தக்காரர்,
சரி,
எந்த கொம்புன்னு குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கார் இல்லையா நம்ம முதல்வர் அவர்கள் வந்து நாட்டுக்கு ஆளுநரும் ஆட்டுக்கு தாடி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு.
ம்
உங்களுடைய கருத்து என்ன?
சரி. உண்மையதானையா சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுல என்ன தப்புங்கிறேன், என்ன தப்புங்கிறேன்.
ம்
இது இன்னும் இதை விட அதிகமா பேசணுங்கிற அவரு ஸ்டாலின் வந்து இதை விட அதிகமா பேசணும். ஏன்னா நான் என்ன கேக்குறேன் ஐயா, புரிஞ்சுக்கோங்க.
ம்
ஒரு கவர்னருடைய வேலை என்ன? ஒரு அரசாங்கம் ஊழல் பண்ணுச்சுன்னா ஆட்சியை கலைச்சு விடணுங்கிறேன். அதுக்கு தானே கவர்னர் வச்சிருக்காங்க.
சரி சரி
என்னையா என்ன இவங்க எல்லாம் என்ன உலகமாக அப்படியே பரிசுத்தவானுங்களா சொல்லுங்க? அட போங்க.
சரி, ஆமா,
நான் இங்க பாருங்க, இதை விட அதிகமா ஸ்டாலின் அவர்கள் பேசணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அண்ணாமலை லிஸ்ட்டுக்கு லிஸ்ட் கொடுக்காரு. நான் பட்டியல் பெரிய பெரிய பட்டியல் பார்ட் 1 பார்ட் 2 3 2 அப்படின்னு இந்த சினிமா ரிலீஸ் பண்ற மாதிரி பண்ணாரு.
சரி சரி,
என்னத்தை கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லி நான் கேட்கல, பாஜக தொண்டர்கள் கேட்கறான்.
ஆமா உண்மைதான்.
நான் என்னையா கேக்குறேன், இங்க பாருங்க.
நேற்று வரதராஜன் ஐயாவோட போட்டு கிழிச்சிட்டாரு.
இப்ப வரதராஜன் பாஜகவுல அடிமட்ட தொண்டர் கேக்குறான், என்ன ஊழல் பட்டியல் வெளியிட்டாரு அண்ணாமலை, இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ம்
இப்ப அண்ணாமலை உள்துறை அமைச்சர் கிடையாது. இப்ப அண்ணாமலை உள்துறை அமைச்சரா இருந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுத்திருப்பாரு.
ம்
நான் அண்ணாமலை குறை சொல்ல வரல.
ம் ம்
அண்ணாமலை லிஸ்ட் கொடுத்தாருல, நீ என்னத்த பண்ணுன? அப்புறம் உனக்கு ஏன் இவ்வளவு மென்மை போக்கு? பயப்படுறானுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த கும்பல் பயப்படுறான், திமுக பத்தி எல்லாம் பயப்படுறான், அதான் உண்மை.
ம்
தயவு செய்து இந்த பாருங்க, இந்த அரசியல் கருமாந்திரத்தை என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. நீங்க பாருங்க, இந்த நம்ம உலகம் இது கிடையாது.
ம்
நம்ம அப்பாவை மட்டும் பாருங்க, நமக்கு இந்த கருமமே நாங்க இவனுக்கு இவன் மனுஷ பையன் எப்ப வேணாலும் மலஞ்சலம் கழிக்கிறோம், எப்ப வேணாலும் மாறிடுவான் ஐயா. ஒண்ணு இல்ல, நாளைக்கே 2 சீட்டு கம்மியா இருக்குன்னா திமுக வாழ்க.
ம்
அன்னைக்கு திமுகவை பெரிய இந்த அது என்ன ஊழல் கட்சியுமா, அப்புறம் இது என்ன வாரிசு அரசியலுமா, நாளைக்கு 2 சீட்டு கம்மியா இருந்தா அப்படியே தோலுக்கு மேல துண்டை போட்டுருவான், அவனு புனிதமானவனா ஆயிடுவான். இங்க பாருங்க, மனுஷ பயல்கள் நம்பாதீங்க.
ம்
நம்ம பார்க்கணும், அப்பாவை மட்டும் பாருங்க. நம்ம அப்பா சிவனை மட்டும்தான் பார்க்கணும். நம்ம இந்த பூமிக்கு வந்ததே, இந்த உடல் எடுத்து வந்ததே நம்ம முன்செஞ்ச வினை, நம்முடைய கர்ம வினையை தொலைக்கிறதுக்கு தான் இந்த உடல். முக்குணங்கள் மயமான உடல் எடுத்திருக்கோம். இது மனித பிறவி 7 வாய்ப்பு தான். இது நமக்கு 7வது வாய்ப்பா கூட இருக்கலாம். இந்த வாய்ப்பை நீங்க விட்டுட்டீங்கன்னா, நீங்க இந்த அரசியல்வாதி பிள்ளைகள் மண் அள்ளி போடுங்க, 2 கை மண் அள்ளி போடுங்க.
ம்
இவனுங்களை விட்டு தொலைங்க ஐயா. நான் நரகத்துக்கு போற கூட்டம். உனக்கு 7 வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த 7வது பிறவி கூட இருக்கலாம். நீ இதை விட்டுட்ட மீண்டும் பழையபடி வந்துருவ. 84 லட்சம் பிறவி, புழு, விலங்கு, பறவை, கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கு, அந்த பிறவியும் உனக்கு கிடைக்கும்.
ம்
புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இவனு இந்த அரசியல் தயவு செய்து பேசாதீங்க ஐயா.
ம்
இவனுங்கெல்லாம் இங்க பாருங்க, இங்க எவனுமே இங்க ராமனும் கிடையாது, எவனும் புத்தனும் கிடையாது. எல்லாமே பந்தபாசத்துக்கு விருப்பு வெறுப்புக்கு ஆட்பட்டவன் தான். இவன் எவனுமே இங்க பரமாத்மா கிடையாது. புரிஞ்சுக்கோங்க நல்ல. ஏன்னா அப்பாவே சொல்றான், அப்பா எங்க அப்பா சிவபெருமானே கலியுகத்துல மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறான். சாமி சொல்றான் பாருங்க, களி என்ற சொல்லை காதில் மிக கேட்டதுண்டால் சளிவாகி மேனி சடலம் இருளாகுமல்லோ, மெய் பேச வேணுமென்று மேவி மிக இருந்தாலும் பொய் பேச புத்தி பொலியும் போடு ஓடன வாளாயுதத்தாலே வாய்த்த கணை அம்பாலே பாழாக்க என்றாலும் படாதே களியே.
ம்
சாமி சொல்றான், 6 பிறவி அழித்ததும் எந்தனுக்கு நீர் போல் என்னதுக்கா நிற்களியை பார்க்கலையோ. இதாயா களி. நீ உண்மையா, நீ சத்தியமா நடக்கணும், நீ உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். நீ எதுவுமே தப்பு பண்ண கூட நீ நினைச்சாலும் கூட அந்த களியை உன்னை தப்பு பண்ண வச்சிருவாங்க. இறைவன் பரமாத்மா அப்பா வந்து மாயவர் வந்து எங்க அப்பன் சிவன்கிட்ட உரையாடுறான். சிவன் வந்து களி அழி மாயவரன் சொல்லும் பொழுது அப்பா சொல்றான், களி என்ற சொல்லை காதிலுமே கெட்டதுள்ள சளிவாகி மேனி சடலையும் இருள் ஆகுங்கிறான்.
ம். ம்.
நானே அவதாரம் பண்ணி போனாலும் அந்த களியை என்ன பொய் பேச வச்சிருவான், என்ன தவறான வழியில் நடத்த வச்சிருவான். 6 பிறவில அவன் இரணியனா வந்தான், ராவணனா வந்தான், நான் போய் அவதாரம் பண்ணி அழிச்சிட்டேன். இந்த கலியுகத்துல அவன் மாய்மால என்னமா இருக்கிறான்? ஏன்னா சிவன் கொடுத்த வரம் அப்படி. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால இங்க யாரையுமே இங்க யோக்கியவானா பார்க்க முடியாது.
ம்.
பேசுற நானும் பெரிய யோக்கிய சியாமணி கிடையாது, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அதனால இங்க எவனையுமே நம்ம குறை சொல்ல விரும்பல.
ம்.
நம்ம பார்க்கணும், நம்ம அப்பா சிவனை மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை எப்ப வேணாலும் முடிஞ்சிடும். ஏன்னா நமக்கு இறப்பு எப்படின்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு 2000 ரூபாய்க்கு மிக்சி வாங்கினா 5 வருஷம் கேரண்டி கொடுப்பான். உங்களுக்கு கேரண்டி இருக்கா? எனக்கு இருக்கா? எப்போ அப்பா அப்பா எப்போ கூப்பிடுவானே தெரியாது. அதான் அப்பா கூப்பிட சொல்றான் பாருங்க, மகிழ்ந்திருந்து விளையாட வாரீரோ என் மக்களே, திரும்பி நீங்கள் வர வேண்டாம், தெய்வ சுனை எங்கே உண்டு. எங்க அப்பா கூப்பிடுறான், பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே வாங்க, அப்பா கிட்ட வாங்க. என்னுடைய உலகம், அந்த ஆத்ம உலகத்துல மனம் சித்தம் புத்தி எதுவுமே கிடையாது. ஒரே ஆனந்தமயமான நிலை, சீரான நிலை. இந்த பேர் இரைச்சல் கிடையாது. இந்த பூமியை மாதிரி மலஞ்சலம் கழிக்க வேண்டியது இல்ல. இந்த உடல்ல இருக்க இந்த ஆத்மா இறைவனுடைய அம்சம். எங்க அப்பாவை நீங்க நேர்ல தரிசனம் பண்ணலாம். அப்பாவை அப்படி கட்டி பிடிச்சு கொஞ்சலாம் சிவனை தத்ரூபம். நீங்க வெறும் கல்லை பாத்துட்டு இருக்கீங்க, அவனை ரியலா பாக்கலாம், தத்ரூபமா பாக்கலாம் நீங்க. அதான் அப்பாவே கூப்பிடுறான், மகிழ்ந்திருந்து விளையாட வாரீரோ என் மக்களை, திரும்பி வர வேண்டாம்.
ம்.
எங்க அப்பாவை அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த இறப்புக்குரிய அந்த மண்ணுலகில நாம பிறவி செஞ்சு துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்றான். அதை பாருங்க. அதை விட்டுட்டு ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவருங்க பாருங்க, எல்லாம் சாவ போறோம், நம்மள சீக்கிரம் செத்து போறோம். இந்த உடலை போட்டு எல்லா பயிலும் போறாங்க, எவனுமே நிலைக்க முடியாது. புரிஞ்சுக்கோ, அப்பாவை தேடிக்க. அதான் சாமி சொன்னான், செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன், அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அமைத்து வைத்து சுட்டிடுவேன், பழிபாவம் செய்திடுவேன், பார்த்து இருங்கோ கொஞ்ச நேரத்துல. எங்க அப்பா சொல்றான், என் பிள்ளைகளை செடிகளை வேட்டையாடி தெளிந்த முயல், நல்ல ஆத்மா, நல்ல பிள்ளைகளை அறுவடை செய்து என் பிள்ளைகளை நான் இறப்புக்கு அப்புறம் மோட்ச விழாகி என்னுடைய கைலாய வீட்டுக்கு நான் கூட்டு போய் வந்தேங்க எங்க அப்பா. ஆனா அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அமைத்து வச்சு சிட்டுடுவேன். இந்த படுபாவிகள், இந்த ஊழல்வாதிகள், இந்த பயல்கள் எல்லாம் நரக வாயில், இவனுங்களை மீளா நரகத்துல தள்ளி இறப்புக்குரிய மண்ணுலகில ரஜசி பிள்ளையும் கத்தோ கர்மசிங் ஜாதிய தாதா பிள்ளைங்க தமசி மூடி செய்யாதேங்க. 84 லட்சம் பிறவி கொடுத்து கொன்னு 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 எடுப்பாங்க. அதனால உங்களுக்கு எனக்கு இது 7வது பிறவி இருக்கலாம். இந்த பிறவி இந்த வாய்ப்பை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நாம மீண்டும் பிறவியில ஆட்பட்டுருவோம். இதே மனித ஜென்மம் கிடைக்காது. புழு விலங்கு பறவைன்னு நம்ம எடுத்து 84 லட்சம் பிறவி கொடுத்து நம்மளை கொல்லுவான். ஐயோ பெரிய ஆக்கினை இருக்கு நரகத்துல, மீளா நரகம் இருக்கு. சாமி அதான் சொல்றான், மேலும் ஈயாத சமயம் முதல் இருக்குதடா ஆழிப்புழு. சாமி சொல்றான், வையகத்தில் கொலை களவு மாது சூது பிறன் மோகம் செய்யாத தீவினைகள் செய்த பேர்கள் உண்டு மானால் அகில கிடங்கில் வாழுகின்ற ஆழிப்புழுக்கு இரையாவீர்.
முன்கணக்கு பின்கணக்கு முதல் கணக்கு நான் கொடுத்து கணக்கை எறிந்து விட்டேன், கனக இடம் துரத்தி விட்டேன், வாழும் பள்ளி மேல வாசல் ஒன்றை அடைத்து விட்டேன், பட்டம் தனை அறுத்து அவர்களை பாரச்சீரை வைத்து. அப்பா சொல்றான், மகனே இந்த ஊழல்வாதி, இந்த கும்பல், இந்த ஆட்சியாளர்கள், இன்னைக்கு பெரிய யோக்கிய சிகாமணி பேசுற இந்த கும்பலை செத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நாள் கொடுத்துருக்கேன், இரு பண்ணு, எவ்வளவு அநியாயம் பண்றாலும் அவ்வளவு விட்டுருவேன், ஆட விட்டுருவேன்.
ம்.
ஆனா இறுதியில இந்த கும்பலை கூட்டிட்டு போய் இவனுடைய ஆத்மாவை நடு கேட்பேன், இவனோட நரகத்துல ஆக்கினை, ஐயோ மீளா நரகம், பாவி அவன் சத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினைகள் செய்திருனுங்க. இந்த படுபாவிகளுடைய உயிரை சந்தன கட்டையில எரிப்பானுங்க. ஏன்னா பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய அப்பாட்டக்காரல இவனுங்க, இவனோட சந்தன பேழையில தான் அடக்கம் பண்ணுவானுங்க. இவனுங்களுக்கு ஒரு கூட்டம் வரும், இந்த கும்பல் அத்தனை பயிர்களுமே இவனுக்கு ஜாலரா அடிச்சவன் அவ்வளவுமே ஒட்டுண்ணியா பறப்பான். இவனுங்களுடைய உடம்புல இவன் நாயா பறந்து 10 குட்டி போடுவான், பன்னியா பறந்து 10 குட்டி போடுவான், 84 பேர் எடுப்பான் பூமியில.
ம்.
இவனுடைய ஆத்மாவை நரகத்துல மீளா நரகம் மிகப்பெரிய தண்டனை கொடுத்து மீண்டும் மண்ணுலகுக்கு அனுப்புவேங்க. இவனுங்களை 84 பேர் கொடுப்பேங்க.
ம்.
அதனால இங்க புரிஞ்சுக்கங்க, இவங்களை வந்து சந்தன பேழையில அடக்கம் பண்ணிடுவான், சந்தன கட்டையில எரிச்சிருவானுங்க.
ம்.
ஆனா இவன் ஆவி, இவன் ஆத்மா எரியாதியா, அந்த ஆத்மாக்கு தான் ஏன் தண்டனை.
ம்.
அதை தான் தேடுங்கிற. இந்த அரசியல தேவையில்லாம அரசியலை பத்தி யார்ட்ட பேசாதீங்க, இந்த கருமத்தை விட்டு தொலைங்க. இங்க எவனும் 1000 வருஷம் வாழ முடியாது. எல்லாம் இங்க பாருங்க, 60 வயசு ஆயிட்டா நீ 60 வருஷம், 60 உன் வாழ்க்கையில 60% முடிஞ்சு போச்சு. உனக்கு 70 வயசு ஆயிட்டா 70% வாழ்ந்துட்ட, அவ்வளவுதான். உனக்கு எப்போ அழைப்பு போறேன்னு தெரியாது. அட முட்டாள்களே, இறைவனை தேடுங்க, உங்க அப்பாவை தேடுங்கடா, தேடி தொலைங்கடான்னு சொல்றேன். இந்த பைத்தியக்காரன் சொல்றதை கேளுங்க, இது சத்திய வார்த்தை. இந்த பைத்தியக்காரன் சொல்றதை கேளுங்க மக்கா, தெரிந்துங்க. நமக்கு இது இந்த உலகம் நிரந்தரம் இல்ல, நம்ம அப்பா வீட்டுக்கு போகணும். நம்ம இந்த பிறவில மனித பிறவி அரிய வாய்ப்பு, நம்ம இதுல விடுதலை அடையலையா, ஐயோ அட படுபாவிகளே, என் வாயினால இந்த பைத்தியக்காரன் என்ன சொல்ல போறேன்னு தெரியல, அவ்வளவு இருக்கு ஆக்கினை. அதனால இங்க பாருங்க, ஆட்டுக்கு தாடி காவரனர் இதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. பாருங்க, RN Ravi வந்தாரு, அப்படியே திமுக பந்து ஆடிடுவாருன்னு சொன்னாங்க, ஒண்ணும் காணும். என்னத்த அப்புறம் இன்னும் இதுவும் பேசுவாங்க, ஸ்டாலின் இதுக்கு மேலையும் பேசுவாரு. அதனால விட்டுருங்க, இந்த அரசியல் கர்மாந்திரத்தை பேசாதீங்க. இங்க எவனையுமே நம்ம யோக்கியவனை இங்க பாருங்க, யாரையுமே இங்க நம்ம யோக்கியவனை பார்க்க முடியாது. ஏன்னா அப்பா, எங்க அப்பா ஒரு சாமியை சொல்றான், சன்னாசி நிஷ்ட எது தவறி எல்லோ அலைவார்கள், ஒன்னாமது ஜாதி எல்லாம் உழைமெழுகு போல அழிவார், கட்டழிந்து பெண்கள் தானும் கற்பு மிகத்தவரும், கூடி உடன் பிறந்த கோதையரை பெண்ணனவே நாடி அவர் எண்ணி நானீரப்பார் கோடி. கட்டழிந்து பெண்கள் தான் கற்பு தரும். புருஷன் எத்தனை கள்ளக்காதல் தொடர்பு நீ கொலை நடக்கு. எல்லா பெண்களையும் சொல்லல, அம்மைமார்கள் பல கோடி இருக்காங்க, நல்ல ஆத்மாக்கள், நல்ல அன்னைகள். சில கர்மாந்திரம் செய்யுது எல்லாம் அப்பா சொன்னதுங்க. அதனால அங்க பாருங்க, எல்லாம் சத்திய வார்த்தை.
ம்.
எங்க அப்பனே சொல்றான், பெற்றோர்கள் கண்டு கொள்வார் பேசரிய என் மகனே, கற்றோர்கள் கண்டு கொள்வார் கண்ணே திருமகனே. எங்க அப்பாவை ஞானமுள்ள பிள்ளைகள், சிவன் அடியார்கள், எங்க அப்பாவை தேடக்கூடிய பிள்ளைகள் எங்க அப்பாவோட வீட்டுக்கு போவாங்க, எங்க அப்பாவை அறிவார்கள். இது வேற யாரும் அறிய முடியாது. இந்த பைத்தியக்காரன் சொல்றத, இந்த பிச்சைக்காரன் சொல்றதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு பக்குவம் இருக்குதா என்னன்னு தெரியல. சில பிள்ளைகள் ஏத்துக்கும், அவங்க முக்தி அடைவார்கள். அதனால இவனுங்களை விட்டு தெலுங்க, இந்த அரசியல் கர்மாந்திரத்தை மண்ணள்ளி போடுங்க. வேற என்ன?
ஐயா தூங்கிட்டீங்களா?
அவ்வளவுதாங்கய்யா, அவ்வளவுதான்.
ஆ,
எப்படி தூங்க முடியும்? நல்ல விஷயங்கள் சொல்றீங்க.
அதனால புரிஞ்சுக்கோ. எங்க யாரு இங்க அங்க அங்க எனக்கு இந்த அற்ப பதவி, இந்த பதவியை விட்டுருங்க. இதெல்லாம் ஏங்க சிஎம் பிஎம் இதெல்லாம் என்னையா பதவி? ஆளுநரையோ நீ 800 யுகம் சொல்றான் பாருங்க, 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம், அவவேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலங்க. யோ 800 யுகம் ஊசி முனையிலிருந்து நீ தவம் பண்ணாலும் கிடைக்காத சிவலோக பதவி. எங்க அப்பாவை நீ உண்மையா உருகி அப்பா அப்பா நீ கெஞ்சினா உனக்கு கொடுத்துருவான், விடுதலை கொடுத்துருவான். இதெல்லாம் அற்ப பதவியா? மலஞ்சலம் கலைக்கிற பதவி. தோ இந்த மண்ணள்ளி போடுங்க. நீங்க அப்பாவை பாருங்க, இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. தயவுசெய்து இந்த அரசியல் என்கிட்ட பேசாதீங்க. அரசியலுக்கு எனக்கு ரொம்ப தூரம். நீங்க அப்பாவை பாருங்க, விடுதலை உங்களுடைய மோட்ச வீட்டுக்கு வழி தேடுங்க. நம்ம வீடு இங்க இல்ல. அதான் அப்ப சொன்னா, பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணையுண்டாம் நோயிலாது இருந்து வாழ்வார், தாக்கிய வாசகத்தின் தன்மை நம்போர்க்கு பாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தாமே. எப்பா நம்ம வீடு மேல இருக்குப்பா, இது கிடையாதுப்பா. இந்த பைத்தியக்காரன் சொல்ற நம்புங்கப்பா. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்புடையர் வணக்கம். தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த சிவாலய புகைப்படம் பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். இதில் வந்து ஆதியில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிவாலயம் இருந்திருக்கிறது. ஒரு சித்த மகாபுருஷன் இங்கே இருந்திருக்கிறார். அவர் எழுதிய ஓலைச்சுவடி, அவர் தவம் செய்த அந்த வாசி தண்டம் இன்றளவும் நமது இந்த ஆலயத்தில் இருக்கிறது. தற்போது இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், நான்குநேரி தாலுகா, ஆண்டான்குளம் கிராமம் அருகிலே ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இடத்திலே அவர் சித்தர் தவம் செய்த அந்த இடத்திலே ஆலயம் அமைந்து கொண்டிருக்கிறது. அப்பாவுடைய அந்த திருமேனி இப்போ பாலாலயம் செய்து எடுத்து வைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திருமேனி, இந்த சிவாலய கட்டுமான திருப்பணிக்கு அன்பு பிள்ளைகள் முடிந்தால் ஒரு சிறிய உதவியை செய்யலாம். அதாவது இந்த சிவாலய திருப்பணி தற்போது உபபீடம் வரைக்கும் வந்துவிட்டது. தற்போது கர்ப்பகிரகம் கட்ட எங்களிடத்தில் பொருளாதாரம் இல்லாத காரணத்தினாலே தங்களிடத்திலே இரு கரம் கூப்பி ஏகபரா குரு பிச்சை என்று அப்பாவுடைய திருநாமத்தை கூறி பிச்சை கேட்கிறோம். மக்களே, முடிந்தால் உதவுங்கள், இல்லை என்றால் ஒரு 2 பேருக்காவது பகிருங்கள். இதை பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சிறிய உதவி செய்தாலும் கூட எங்களால் முடிந்த இந்த திருப்பணியை முடித்து விடுவோம். இந்த ஆலயத்திற்கு தாங்கள் 1 ரூபாய் மனம் உவந்து தந்தாலும் நாங்கள் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறோம். விருப்பமுள்ள பிள்ளைகள் உதவலாம், உதவுங்கள். எங்களுடைய ஜிபே எண் 93 85 44 31 06. மீண்டும் சொல்கிறோம், 93 85 44 31 06. இந்த எண்ணுக்கு நீங்கள் முடிந்தால் நீங்கள் 1 ரூபா மனம் உவந்து தந்தாலும் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறோம். பிள்ளைகளே, எம் பெருமானுடைய அப்பன் அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்லலை, அப்பாவே சொல்லுவான். வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் மக்களே நீங்கள் எல்லாம் வாழ் பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநிலமதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். நான் வாழ்த்தல பிள்ளைகளே, அப்பாவுடைய வாழ்த்து. அப்பா சொல்றான், என் பிள்ளைகள் இகத்திலும் இந்த பூலோக வாழ்விலும் இன்புற்று வாழும், பரத்தில் என்னுடைய அந்த ஜீவ வீடு, அந்த மோட்ச வீடாகிய அந்த கைலாயத்திலே இவர்கள் பூமியில் வாழ்வாங்கு வாழ்ந்து அங்கே வந்த பிறகு அவர்களுக்கு நான் எவ்வளவோ பவிசு கொடுப்பேன் என்பதை இறைவன் திருநாவாக சொல்கிறான். மக்களே, இதை நான் சொல்லலை, அப்பாவே சொல்லுவான். ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுட நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலம் எல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அப்பா சொல்கிறான், ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாய் என் பிள்ளைகள், என்னை வழிபடக்கூடிய பிள்ளைகள், என்னை வணங்கக்கூடிய பிள்ளைகள் பூமியிலே ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி நான் தானுடன் நினைவுமுட்டு தர்மமும் நெறியும் கெட்டு நீதி நெறியோடு வாழ்ந்து என் பிள்ளைகள் என்னை வந்து அடைவார்கள் என்று அப்பனே சொல்கிறான் மக்களே. அதனால் இந்த சிவாலய திருப்பணிக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த சிவாலய திருப்பணிக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு எம் பெருமான் அப்பாவுடைய ஈசனுடைய அந்த திருவருள் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை மக்களே. முடிந்தால் இந்த வீடியோ 2 பேருக்காவது பகிருங்கள். நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம். மேலும் மேலும் எம் பெருமானே சொல்லுவான், பிள்ளைகளே நீங்கள் இந்த பெரும்புவியை ஆள்வதற்கு வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு, ஆனாலும் மக்கால் நீர் ஆளுவீர் ராஜ்யத்தை, வானோர் அறியவும் பால் வாழ்த்தினோம் நீர்வாழ, வாசவனும் தேவர் மறையவரும் தான் வாழ, பேசரிய தெய்வார் பெற்ற மக்கள் தான் வாழ, கன்னிமார் பெண்கள் பெற்ற கை சான்றோர் தான் வாழ, அன்னை பத்திரத்தால் அமுதருந்தி நீர் வாழ, முக்கந்தன் வாழ முனிமார்கீலை வாழ, தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ, மேலோக நீதி விளங்கி மனுவாழ, பூலோகம் உள்ளளவும் பொய்யருகி மெய்வாழ, நல்லோரும் வாழ நவில்வோரும் தான் வாழ, எல்லோரும் வாழ இருந்து நீடூழி வாழ்க. அப்பா சிவபெருமானை வாழ்த்துறான். வானோர் அறியவும் பால் வாழ்த்தினோம் நீர் வாழ, வானவர்கள் தேவர்கள் அறிய உங்களை வாழ்த்துகிறேன் பிள்ளைகளே. இந்த கலியுகம் முடிந்து வரக்கூடிய தர்மயுகத்தில் நீங்கள் வருவீர்கள். மனிதனுடைய உடல் மட்டும்தான் அழிகிறது பிள்ளைகளை, ஆத்மாவுக்கு ஒருபோதும் அழிவில்லை. அந்த ஆத்மா இறைவனை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒருபோதும் அழிவில்லை. அவர்கள் ஜீவ விட்டை முக்தி விட்டை அடைவார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கலியுகம் அழிந்து வரக்கூடிய அந்த ஸ்வர்க்கத்துக்கு இணையான அந்த தர்மயுக வாழ்வையும் பெறுவீர்கள் என்று அப்பன் சிவபெருமானை வாழ்த்துகிறான். அது என்னுடைய பாடல் அல்ல, அப்பாவுடைய பாடல்.
நம சிவாய. பிள்ளைகளே, முடிந்தால் இந்த வீடியோ 2 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். ஈசன் அருள் பரிபூர்ணமாக உண்டு. உங்களால் ஒரு சிவாலயம் பரிபூர்ணமாக திருப்பணி முடியும் என்பதை நம்புகிறோம் மக்களே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.